Vetrivel முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, இதை நீ கேட்கும் நாளில் மாலை உன் துணை இடமிருந்து உனக்கு அழைப்பு வர போகின்றது. ஒரே ஒரு முறை இதை கேட்டு நீயே சோதித்து பார் தங்கமே. நிச்சயம் நீ பிரிந்த உன்னுடைய உறவிடமிருந்து உனக்கான அழைப்பு வரும். நான் பல வழிகளில் உன்னிடம் வந்து உன்னுடன் பேசிக்கொண்டு இருக்கின்றேன். சில சமயம் ஒரு மனிதர் மூலமாக, சில சமயம் ஒரு கனவு வழியாக, அல்லது ஒரு நிகழ்வாக. ஆனால் மனம் மாயையால் மூடப்பட்டு இருப்பதால் நீ என்னை உணர மறுக்கின்றாய் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த சில இழப்புகளும் பிரிவுகளும் துன்பமல்ல. அந்த நேரத்தில் நீ என்னை விட்டு விட்டாய் முருகா என்று திட்டினாய். ஆனால் அந்த வழியிலேயே திரும்பி வந்தாய் தங்கமே. இப்போது பார், ஒரு காலத்தில் உன்னை அழ வைத்த அதே சம்பவம் இன்று உன்னை உயர்ந்த இடத்தில் நிறுத்தி இருக்கின்றது. அந்த வேதனை தான் இன்று உன் வலிமை ஆனது. எப்பொழுது மனம் மீண்டும் மாயைக்குள் சிக்குகின்றதோ ஒரு விளக்கை ஏற்றி வை தங்கமே. அந்த ஒளியிலே என் முகத்தை நினைத்து உன் மனதை திறந்து பேசு. அந்த ஒளி நானாகி உன்னுள் நிம்மதியை ஊற்றுவேன். நம்பிக்கை வை தங்கமே. நீ பேசும் ஒவ்வொரு சொல்லும் என் செவிகளில் விழுகின்றது. நீ சிந்தும் ஒவ்வொரு கண்ணீரும் எனக்கு தரும் காணிக்கை. உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நான் கேட்டு விட்டேன். நீ எப்பொழுதும் உன் துணைதான் என்னிடம் வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இருக்கின்றாய். என்னுடன் அவர் பேச வேண்டும், நானும் அவரும் சேர்ந்து வாழ வேண்டும். இந்த வாழ்க்கையே நான் வெறுத்து போய் இருக்கின்றேன் அவர் இல்லாமல் என்று நீ என்னிடம் வேண்டுகின்றாய் தங்கமே. உன்னுடைய வேண்டுதலை நான் கேட்டுவிட்டேன். அதனால் தான் உன் துணையிடமிருந்து இதை நீ கேட்கும் எந்த நாளிலோ மாலை அழைப்பு வர போகின்றது. அந்த அழைப்பால் நீ மிகவும் சந்தோஷம் அடைய போகின்றாய் தங்கமே. இது நாள் வரையில் நீ என்னிடம் கேட்ட ஒன்றை உன் கையில் ஒப்படைக்க நான் முடிவு செய்து விட்டேன். இனி வரும் காலம் உனக்கு வசந்த காலம்தான். உன் துணையுடன் சேர்ந்து நீ சந்தோஷமாக வாழப்போகின்றாய். அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை தங்கமே. என்னை நம்பி வந்த என்னுடைய பக்தனுக்கு அவனது கோரிக்கைகள் அனைத்தையும் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். இதுவே என்னுடைய கடமை. Vetrivel muruganukku அரோகரா.